சொல்லிட்டு இருந்தோம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்னா, நான் போய் ஒருத்தனை காதலிக்கிறேன்னு சொன்னேன். எனக்கு அப்படிலாம் கிடையாதுப்பா அவங்களன்னு சொல்லிட்டான் அவன். அதோடு அதை விட்டுறணும் இல்லையா? அதே எப்படி நானே காதலிக்கிறேன்? இந்த நானே அப்படின்னு அந்த ஏகாரம் மனசில் வருது இல்லையா, அங்கே வருது உன்னோட முதல் வீழ்ச்சி. நானே காதலிப்பேன், நீ என்ன காதலிக்க மாட்டியா? நீ யாரை கல்யாணம் பண்ணுறேன்னு பார்க்குறேன்னு ஒரு மைண்டு கிளம்புது. இப்போ அவன் வேற ஒருத்தையும் கல்யாணம் பண்ணிட்டான். அந்த சீடியும் கிடச்சிருச்சு. அந்த சீடியை வீட்டில் போட்டு ஒரு ரூமில் கதவை சாத்திக்கிட்டு திரும்ப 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 அந்த கல்யாண சீனை பாட்டி எட்டி உதச்சிக்கிட்டு ரூமுக்குள்ளேயே ஒரு மென்டல் மாதிரி சுற்றுற பத்தியா, அதுதான் நீலாம்பரி. இப்போ நீ புறப்பட்டது எங்க? உனக்கு காதல் முக்கியம் இல்லை, பொசஷன் முக்கியம். நான் உன்னை நினச்சிட்டேன், அது எனக்கு கிடைக்கணுன்ற பொசஷன் முக்கியம். அப்போ நீ ஒரு ஒரு மகிழ்ச்சியை நோக்கியோ இல்லை உனக்கு பிடிச்சதை நோக்கியோ நீ ட்ராவல் பண்ணல, உன்னை கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினச்சி ட்ராவல் பண்ணுறல. அப்படி நீ ட்ராவல் பண்ணும்போது எது உனக்கு இன்பம் என்று நினைத்தாயோ நீ அதுக்கே அடிமையாவ. எது உனக்கு மகிழ்ச்சி என்று நினைத்தாயோ அது உனக்கு துன்பமாகும். எதை நீ கட்டுப்படுத்துவேன்னு நினைச்சாயோ நீ அதில் கட்டுப்பட்டு போவாய். அப்போ கடைசியாக உன் வாழ்க்கை எதுவானாக்கா அடுத்த ஜென்மத்திலேயாவது நல்லா இரு நீலாம்பரின்னு கண்ணா எவனாவது மூட்டு போவான் வாழ்க்கையில்.